சூளாமணி விஹாரைக்கு நிலக்குடை கொடுத்த விஷயம் முதல்ல எங்க பதிவாகுதுன்னா பெரிய கோயில்ல இருக்க கல்வெட்டுல தான் அதை எழுதுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த கோயில்ல இருந்த அந்த தங்க புத்த விஹாரை இருந்துச்சுல்ல, அதுதான் திருமங்கை ஆழ்வார் திருடி கொண்டு போய் ஸ்ரீரங்கத்துல வைத்தாருங்கிறது நான் மட்டும் சொல்றது இல்ல, வரலாறு சொல்கிற விஷயம். சங்க காலத்தோட இறுதி வருது இல்லையா, கிபி இரண்டு, அந்த காலகட்டத்துல ஆரிய தாக்கம்ங்கிறது உறுதியாகுது, நிறைய ஆகுது. சின்ன அரசன் சிற்றரசனா இருந்து செய்யும் போது தெரியாத ஒரு இம்பாக்ட் ஒரு பேரரசன் செய்யும் போது அது பெரிய அளவுல தெரியும் இல்லையா? எல்லாம் பேசப்படுறதுல மன்னர்கள் வரலாறும் பெரிய பெரிய செல்வந்தர்களோட வரலாறும் தான் பேசப்படுது. மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, ஒரு துணி கடை வச்சிருந்தவர் எப்படி இருந்தாரு, மக்களுடைய ட்ரெஸ் எப்படி இருந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா அது வந்து ஐரோப்பியர்கள்ட்ட போனாதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். நான்கு வரியில சொல்லுங்க போதும், எனக்கு அது போதும், நான் வரலாற்றை தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிறாங்க. நான்கு வரியில சொல்ல முடியாது, ஓகே, வரலாறு சொல்ல முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. இப்ப என் பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, எனக்கே தமிழ் தெரியாதுங்க, நான் படிக்கவே இல்லைன்னு பெருமை பேசுறாங்க. தெரியாதுன்னு சொல்றத பெருமை பேசுற ஒரு சொசைட்டில வர்றோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
பொதுவாவே ராஜராஜ சோழன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தஞ்சை தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயிலை பத்தி கண்டிப்பா பேசிடுவாங்க. ஆனா நீங்க அதை பத்தி குறிப்பிடாம நாகப்பட்டினத்தை பத்தி குறிப்பிட்டதுக்கான விளக்கங்களை சொன்னீங்க. இந்த நாகப்பட்டின பட்டினத்துல இன்னைக்கும் நிறைய புத்தர் சிலைகள்லாம் கிடைக்குதுன்னு நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க.
ம்
இதை குறித்து ஒரு சின்ன
ஆமா, அதாவது நாகப்பட்டினம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஏன் சொல்லலைன்னா எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தான்.
ம்.
இப்ப உதாரணமா சூளாமணி விஹாரைக்கு நிலக்குடை கொடுத்த விஷயம் முதல்ல எங்க பதிவாகுதுன்னா பெரிய கோயில்ல இருக்க கல்வெட்டுல தான் அதை எழுதுறாங்க.
ஓ.
அந்த தகவலை அதுல எழுதிடுறாங்க. ஆனைமங்கலம் கிராமத்தை கொடையாக நாங்கள் வந்து மன்னன் மன்னன் காலத்துல கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற சாசன செய்தியை கல்வெட்டுல இருக்கு. அதன் மூலமா தான் முதல்ல தெரிய வருது.
ம்.
இதுக்கு அதுக்கு தொடர்புக்குங்கிற லிங்க் பண்ணலாம் முடியுது நமக்கு பாருங்க. அப்ப பெரிய கோயில் அது அதோட இம்பார்ட்டன்ஸ் எப்பவுமே இருக்கு. அதை தவிர்த்து அவர் கட்டின பல கோயில்கள் இருக்கு. அம்பாசமுத்திரத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் கட்டியிருக்காரு.
ம்.
அந்த கோயில் எப்படின்னாக்க இந்த ராஜராஜன் கட்டின ராஜராஜேஸ்வரம் இருக்குல்ல, இதோட மினியேச்சர்னு சொல்லலாம். அதாவது ஆரம்பத்துல அதை கட்டிட்டு அதோட பெருசா வந்து இந்த ராஜேஸ்வரத்தை கட்டினாரு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதோட அதே வடிவம், ஆனா இந்த சின்ன வடிவத்துல இருக்கும் பாருங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கு ராஜராஜன் செய்ததுல.
ம்.
ஆனா ஏன் இந்த சூளாமணி விஹாரைக்கு வந்துட்டோம்னா, இங்க வந்து நாகப்பட்டினம் ஏன் நமக்கு வந்து புத்த சிலைகள் நிறைய கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது. எனக்கே நான் வந்து நான் வந்து இந்த புத்தர் சிலை தேடுற ஒரு எக்ஸ்பர்ட் இல்லை. ஆனா படிக்க படிக்க பல தகவல் தேட தேட என்ன கிடைக்குதுன்னா, இப்போ உதாரணமா இந்த கோயில் இருந்த இடத்துல, இந்த புத்த விஹாரை இருந்த இடத்துல அதை உடைச்சிட்டாங்க இல்லையா? இப்போ உடைச்சிட்ட பிறகு இப்போ அது யாருன்னாக்கா இந்த பிரெஞ்சு ஜேசுயிட்ஸ் அவங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கல்லூரி கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக இந்த இடம் சும்மா தானே இருக்கு, ரூயினா கிடக்குது, இதை நாங்கள் எடுத்துக்கலாமே அப்படின்னு கேட்டு, ஆனா அதிகாரப்பூர்வமான ஒரு பெர்மிஷன் வரதுக்கு முன்னாடி அவங்க அதை உடைச்சு பிறகு அதை வந்து இப்போ திருச்சியில இருக்கிற அந்த கோயிலை அவங்க கட்டிடுறாங்க.
இந்த தூய வளனார் அந்த கோயில் கட்டிடுறாங்க.
ம்.
பல் கல்லூரியும் வந்துருது. இதுல இருக்க சில சொல்றாங்க, அதுல இருக்க சில பகுதிகளை கூட நாங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம், வீணா தானே போகுது, சரி அதுல தப்பு இல்லை.
ம்.
ஆனா உடைச்சது தப்பு. ஏன்னா அது மானுமெண்ட்டை நம்ம பாதுகாத்து இருந்திருக்கலாம்.
ம்.
ஆஹ் ஆனா அதை தாண்டி எடுத்த சமயத்துல பார்த்தா அங்கேயே வந்து உள்ளுக்குள்ளேயே கீழ்த்தளத்திலேயே வந்து அஞ்சு சிலைகள் கிடைச்சிருக்கு, செப்பு சிலைகள் கிடைச்சிருக்கு. சரி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த கோயில்ல இருந்த அந்த தங்க புத்த விகாரம் இருந்துச்சுல்ல, அதை தான் திருமங்கை ஆழ்வார் திருடி கொண்டு போய் ஸ்ரீரங்கத்துல வைத்தாருங்கிறது நான் மட்டும் சொல்றது இல்ல, வரலாறு சொல்கிற விஷயம்.
ம்.
ஓகே, அதுவும் நான் அதுல நான் குறிப்பிட்டிருக்கேன். அது வந்து ஒரு அது தெய்வ தெய்வ காரியம், வைணவ காரியம், நற்காரியம்னு அவங்க சொல்லிக்குவாங்க, வைணவர்கள் சொல்லிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த அந்த கோயில்ல இருந்த பல விஷயங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் இப்ப அந்த பகுதியில நடத்தப்பட்ட அகழாய்வுகள்ல நிறைய பல்வேறு இடங்கள்ல நாகப்பட்டினத்துல நடத்தப்பட்டதுல அகழாய்வுகள்ல வந்து நமக்கு பௌத்த சிலைகள் கிடைச்சிருக்கு, கருங்கல்லும் கிடைச்சிருக்கு, செப்பு சிலைகளும் கிடைச்சிருக்கு.
ம்.
இப்போ வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூ நினைக்கிறேன், if not mistaken, T N Ramachandran அப்படிங்கிறவர் தான் வந்து மெட்ராஸ் மியூசியமுடைய அவர் வந்து அதிகாரியா இருந்தார், டைரக்டரா இருந்தாரோ இல்லை கியூரேட்டரா இருந்தாரோ தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு. இப்போ அவர் எழுதின ஒரு புத்தகம் நாகப்பட்டினம் பிரான்சஸ்னு ஒரு புத்தகம் இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கும்.
ம்.
அதுல அவர் இரநூத்தி ஐம்பது செப்பு சிலைகளை பத்தி சொல்றார், அங்கேருந்து கொண்டு வந்தது அப்படின்ட்டு, எடுத்துக்கொண்டு தான் மியூசியம்க்கு நம்ம கொண்டு வந்தது அப்படின்ட்டு. ஸோ அந்த இரநூத்தம்பது செப்பு சிலைகள் பத்தி நான் அதில் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி அதுல சொல்லப்படுது. ஆனா அந்த இரநூத்தம்பது செப்பு சிலைகள் நம்ம எக்ஸிபிஷன் இன்னும் வைக்கல.
ம்.
அவ இன்னும் இருக்கா, அது எங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போயிடுச்சா, யாருடைய பாதுகாப்புக்காக போயிடுச்சா, ஏதாவது விற்கப்பட்டதா அப்படிங்கிற எந்த செய்தி நமக்கு தெரியவும் தெரியாது. ஓகே, ஆனா நம்ம வந்து அதை பற்றி பேச வேண்டிய தேவையும் இருக்கு. இப்போ அருங்காட்சியகங்கள்ல வந்து இப்போ நமக்கு நாகப்பட்டினத்தோடைய சிறப்புகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த முயற்சி செய்யலாம். அங்க இருக்கிற சிலைகளை வந்து ஒரு எக்ஸிபிஷன் ஹால் ஒன்று தயார் பண்ணி அதில் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் நீங்க எப்போ போனா கூட புத்தக்குடி அப்படிங்கிற ஊர் பேர் இருக்கும். இந்த புத்த அப்படிங்கிற பேர் ஆரம்பிக்கிற ஊர்கள் இருக்கும், சரியா?
ம்.
அது நாகப்பட்டினம் சுத்தி இருக்கு.
ஓ.
சரி, அப்போ அதை பார்த்தாலும் அறம் அப்படின்னு சார்ந்த அறச்சலூர் அப்படிங்கிற பேர்லாம் இருக்குல்ல, அறந்தாங்கி, ரைட்?
ம்.
அந்த மாதிரி அற அறம் அப்படிங்கிற பேர் தான் சார்ந்த மாதிரியான ஊர்கள் பேரும் வரும். அறம்ங்கிறது பௌத்தத்தோட சார்ந்த மாதிரி சொற்கள்.
ம்.
ஆக அந்த அப்போ அதோடு மட்டும் இல்லாம இதோட பழமையை பார்த்தோம்னாக்கா, அப்ப மயிலை சீனி வெங்கடசாமி அவர் எடுத்துட்டோம்னா தமிழகமும் தமிழமும் பௌத்தமும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதுல கிமு இரண்டுலயே அசோகனுடைய தம்பி இங்க வந்து மகேந்திரன் இங்க வந்து பள்ளி எழுப்புனதை பத்திலாம் அவர் சொல்றார்.
ம்.
அந்த சான்றுகளை வைத்தெல்லாம் சொல்றாரு. இந்த சமஸ்கிருத நூல்கள், பாலி நூல்கள்லாம் வாசிச்சுட்டு அவர் இந்த தகவல்கள் சொல்றார். ஆக நீண்ட காலத்து மிக முக்கியமான ஒரு நகரம் நாகப்பட்டினம்.
ம்.
நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஒரு நகரம். அந்த மாதிரி இருந்ததான்னு அதை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறத ஆர்வம் உள்ளவங்கெல்லாம் இணைந்தாங்கன்னாக்கா நிச்சயமா அந்த பழைய பழைய குளோரியை நம்ம திரும்பவும் மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உறுதியா. கண்டிப்பா மேம். அ இதுல வந்துட்டு இந்த ராஜராஜ சோழன், அதாவது பிற்கால சோழர்கள் காலத்துல தான் வடமொழி கலப்பு வந்துச்சு. அந்த காலத்துல தான் வந்துட்டு இந்த சாதி எல்லாம் உருவாக ஆரம்பிச்சது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா சங்க இலக்கியத்திலயும் சோழர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சி வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா பிற்கால சோழர்கள் வந்ததுக்கு அப்புறம் அதுல நிறைய மாற்றங்களும் சமஸ்கிருத சொற்களுடைய கலப்பும் அதிகமா இருக்கு அப்படின்றாங்க. இத பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தமிழ்நாடு, தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து காலங்காலம் பல டிரான்சிஷன் அதுக்கு நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இத பார்க்கும்போது சங்க காலத்தோட இறுதி வருது இல்லையா? கிபி இரண்டு.
ம்.
அந்த காலகட்டத்துல ஆரிய தாக்கம்ங்கிறது உறுதியாகுது. நிறைய ஆகுது.
ம்.
அப்ப அந்த ஆரிய தாக்கங்கள் நிறைய வரும்போது, அப்பதான் அந்த களப்பிரர் காலம் வந்து எழுச்சியா வருது.
எழுச்சி.
இதற்கு எதிர்ப்பா தான் வருது. மன்னர்கள் ரொம்ப சங்ககால இறுதியில இருந்த மன்னர்கள் அதிகமா வந்து ஆரிய ஈடுபாட்டோட அவங்க செயல்பட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
வேத வேத தாக்கத்த உள்வாங்கிக்கிறாங்க. இப்ப அந்த அதை எதிர்க்கும் ஒரு முகமா தான் வந்து இப்ப நமக்கு களப்பிரர் காலம் அப்படிங்கிறது வருது. அப்ப அந்த களப்பிரர் காலத்துல பௌத்த சமண விஷயங்கள் தமிழ ரொம்ப கொண்டு வராங்க. இப்ப ஆனா அது தோல்வி ஆக்கப்படுது. அது முறியடிக்கப்படுது.
ம். ம்.
பார்த்தீங்களா? ஏன்னா பாண்டியர்களோட எழுச்சி மறுபடியும் வருது. ஆறாம் நூற்றாண்டு காலகட்டத்துல வருது.
ம்.
ஒரு பக்கத்துல பல்லவர்கள் வராங்க. அப்ப பல்லவர்கள் சமஸ்கிருதத்த அடிப்படையில முக்கியத்துவமா குடுத்து வராங்க.
ம்.
பல்லவ கிரந்தம்ங்கிற ஒரு எழுத்து உருவாக்கப்படுது அந்த காலகட்டத்துல. ரைட்டா? ஸோ இதெல்லாம் கிரந்த எழுத்துக்கள். தமிழ் இல்லாத சான்ஸ்கிரிட் எழுதுறதுக்காக அந்த கிரந்தம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாக்கப்படுது. அப்ப மிக அதிகமாக இந்த ச சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வரக்கூடிய காலகட்டம் தொடங்குறது இந்த கிபி ஆறோட எண்டுல ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் பல்லவர் காலத்துல இருந்து அதிகமா தொடங்குது.
ம்.
இத சோழர்கள் பின்பற்றுறாங்க.
ம்.
ஆனா சோழர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால, அவங்க அத இத பேசிக்கா பின்பற்றுறதுனாலயும், அது வந்து ஒரு எழுத மு- எழுத முடியாத சட்டமாக அது வந்து ஆக்கப்படுது.
ம்.
அவ இப்ப ராஜராஜருடைய நம்மளுடைய கீ- கீர்த்தியிலே பார்த்தோம்னாக்கா, ம- நமக்கு என்ன வருது, முதல்ல ஸ்வஸ்தி த்ரீ அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையை போட்டு தான் அவர் ஆரம்பிக்கிற மாதிரி கல்வெட்டுக்கள் அனிமே ஆரம்பிக்குது.
ம்.
ஏன் தமிழ் எழுத எழுதிருக்கலாம் இல்லையா?
ம்.
ஸோ அது அப்படிதான் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது, கலந்து கலந்து வர்றது, சமஸ்கிருத பின்புலத்தோட வர்றது அப்படிங்கிறது ஆரம்பிக்கிற காலகட்டமா இருக்கு. அந்த காலகட்டத்துல இன்னொன்னு என்னன்னாக்கா, மிக அதிகமாக அஹ், பிராமணர்கள் கொண்டு வந்து சேர்த்து சதுர்வேதி மங்கலங்களை உருவாக்குன விஷயமும் நிறைய நடந்தது.
ம்.
அப்ப இதுக்கு முன்பு பாண்டியர்கள் செய்யலைன்னா செய்தாங்க. இப்ப அதை நான் எப்படி சொல்றேன்னா, மன்னர்கள் இதை வந்து ஒரு பேசிக் விஷயமா அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா சின்ன அரசன் சிற்றரசனா இருந்து செய்யும் போது தெரியாத ஒரு இம்பாக்ட் ஒரு பேரரசன் செய்யும் போது அது பெரிய அளவுல தெரியும் இல்லையா?
ம்.
ஒ- சிற்ற சிற்றரசன் ஒரு சிறிய நிலத்துக்கு மட்டுமே பாதுகாப்பா இருக்கிற அந்த பல்லவர்கள், சிற்றரசன் நான் சொல்ல முடியாது, அவங்களும் பெரிய ஒரு ஆளுமை பண்ணியிருந்தாங்க. தொண்டை மண்டலம், அஹ், ப- பெருப்பகுதியெல்லாம் கொண்டு வந்து அவங்க ஆளுமையில கீழே இருந்தது. ஆனாலும் சோழர்களுடைய ஆட்சி பரப்புங்கிறது ரொம்ப பெருசு. அப்ப அவர்கள் பல இடங்கள்ல வந்து சதுர்வேதி மங்கலங்களை உருவாக்குறது, பல இடங்கள்ல வந்து கோயில்கள்ல வந்து அன்னதானத்தை உருவாக்கி அதை பாதுகாக்கிற பொறுப்பை பிராமணர்கள்ட்ட, குடியேற்றப்பட்ட பு- பிராமணர்கள்ட்ட கொடுக்கறது, ஊர்களை மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அவங்க செய்த காலகட்டத்துல இது எல்லாமே ரெண்டுமே கலந்துதான். சமஸ்கிருத முன்னேற்றமும் ஆஹ் பிராமணர் குடியிருப்பும் அப்படிங்கிறதும் உயர்வும் அப்படிங்கிறதும் இணைஞ்சே ப- வருது ஒரு வருது.
ம்.
இதோட தாக்கத்துல நம்மளால இன்னும் கூட வெளியே வர முடியல.
ம்.
ஏன்னா காலங்கள் மாறினாலும் நாயக்கர் காலம் வந்துட்டு, அதாவது பாண்டியர் காலம் விழுந்து இப்ப அரேபியர்கள் வந்த பிறகு ஓரளவுக்கு இதெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சாலும், திரும்பவும் நாயக்கர் காலம் வந்த பிறகு திரும்பவும் இது வந்து மேலே எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
மேல.
இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு டாமினன்ஸ் வந்துருச்சு. அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம கடந்த நூற்றாண்டுல தான் வெளி வெளியவே வந்திருக்கிறோம்.
ம்.
இல்லையா? அந்த திராவிட எழுச்சி, தமிழ் மொழிக்கான தூய தமிழ் சொற்கள் பயன்பாடு, இப்ப மணிப்பிரவாளத்தை விட்டுட்டு நம்ம வந்து நல்ல தமிழுக்கு போகணும், சங்ககால தமிழுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் போன நூற்றாண்டுல வந்ததுதான்.
ம்.
யாருக்குமே பார்க்கப்படாம ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த திருவள்ளுவர்லாம் எழுப்பப்பட்டது போன நூற்றாண்டுல தான் இல்லையா?
ம். உறுதி.
ஸோ திருவள்ளுவரை யாரும் கடந்த பத்து பதினஞ்சு நூற்றாண்டுல யாரும் கவனிக்கவே இல்லை. யூரோப்பியர்கள் தான் வந்து கவனிச்சு அவங்க தான் வந்து தூக்கி தூக்கி பேசப்பட்டு தான் அப்புறம் தமிழ் சூழல்ல ஏன் thirukural ஐ பேசுறாங்கன்னு கண்டுபிடிச்சு இப்ப திருவள்ளுவர் எல்லாரும் நம்ம புகழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். <chuckles> ம்.
இந்த திருவள்ளுவரை நமக்கு உலக மறை, உலகத்தின் ஒற்றை அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்து போன நூற்றாண்டு. ஆனா கடந்த இருபது ஆண்டுகள் வைத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த கடந்த இருபது ஆண்டுகள் இன்னும் நமக்கு இந்த இன்டர்நெட் அப்புறம் மீடியா இது கிடைச்சிருக்கிறதுனால இந்த விஷயங்களை அதிகமா நம்மளால பேச முடியுது.
பேச முடியுது.
பேச முடியும்னால மாற்றங்களை சீக்கிரம் பண்ண முடியுது.
பண்ண முடியுது.
புரியுதா?
உறுதியா.
அப்ப நல்ல தூய தமிழை திரும்பவும் நம்ம கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நம்ம அதிகமா பார்க்க முடியும் இந்த கடந்த இருபது ஆண்டுகள்ல.
உறுதியா. கண்டிப்பா வந்துட்டு அது நல்ல ஒரு விளக்கம்னே சொல்லலாம். இது இல்லாம நீங்க கிட்டத்தட்ட நெறைய நூல்கள் வந்துட்டு எழுதியிருக்கீங்க.
ம்.
அது குறித்து சொல்லுங்க.
ஆமா. எனக்கு வந்து என்னுடைய அ நான் நீண்ட காலமாக ஆய்வு துறையில இருந்தாலும் கூட, எனக்கு வந்து என்னோட முதல் நூலை எழுதுனது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து. அது வந்து உவேசா, ஏன்னா அவர் பதிப்பு பணியில இருந்தவர். அவர் என்ன எனக்கு அவருடைய ஒரு ரோல் மாடல் மாதிரி நான் பார்க்கும்போது ஒரு வகையில, அப்ப அந்த பதிப்பு பணியை பற்றி ஒரு நூல் எழுதினேன். அதான் என்னுடைய முதல் நூல். அதுக்கு பிறகு எழுதின நூல்கள்ல வந்து இரண்டாவது நூல் இது, ஜெர்மன் தமிழியல் அப்படிங்கிறது.
ம்.
அதாவது ஏற்கனவே நானூறு ஆண்டுகள் தமிழ்நாட்டிற்கு வந்த ஐரோப்பிய பாதிரிமார்கள் செய்த அ நற்பணிகள், அவர்களால் ஏற்பட்ட சமூக மாற்றங்கள், கல்வி, உயர்கல்வி, பெண்களுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய, நிறையன்னு சொல்ல மாட்டேன், பேசவே படாத பல விஷயங்களை பேசுகின்ற ஒரு நூலாக.
சிறப்பு. <chuckles>
அப்ப இந்த நூலுக்கு வந்து எனக்கு சிறந்த நூலுக்கான பரிசும் தமிழக அரசினால் வந்து எனக்கு கிடைத்தது.
சிறப்பு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிடைத்தது. அப்புறம் அதற்கு பிறகு இந்த நூல் ஒன்று எழுதியிருந்தேன், ரொம்ப பிடித்த நூல் எனக்கு, மெட்ராஸ் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்னு ஒரு நூல். இந்த நூல் ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, தமிழ்நாட்டுடைய வரலாறு, மக்கள் வரலாறு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஆவணங்கள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் பேசப்படுறதுல மன்னர்கள் வரலாறும் பெரிய பெரிய செல்வந்தர்களோட வரலாறும் தான் பேசப்படுது. மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, ஒரு துணி கடை வச்சிருந்தவர் எப்படி இருந்தாரு, மக்களுடைய ட்ரெஸ் எப்படி இருந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா அது வந்து ஐரோப்பியர்கள்ட்ட போனால் தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஐரோப்பியர் ஆவணங்கள், அரேபியர்கள் ஆவணங்கள்ல தான் இதை பார்க்க முடியும். சரி, மற்ற எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது.
பார்க்க
ஏன்னா தமிழ் ஆவணங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எதை பத்தி இருக்கும், மருத்துவத்தை பத்தி இருக்கும், ஆஹ் பக்தியை பத்தி இருக்கும், தமிழ் மொழியை பத்தி இருக்கும், ஆஹ் காதல் இலக்கியங்கள், பக்தி ilakkiyam, இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குமே தவிர, ஒரு சாமானிய மனிதன் எப்படி வணிகம் செய்யறான், ஒரு சாதாரண குடும்பம் எப்படி நடக்குது, தரையில உட்காந்து எப்படி சாப்பிட்றாங்க, உட்காந்து சாப்பிடும்போது எதை எதெல்லாம் அடுத்து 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 வைக்கிறாங்க, உப்பு எந்த இடத்துல வைக்கிறாங்க, இன்னும் ஒருத்தர் வந்து யார் வந்து சாப்பிட்டு போன பிறகு அடுத்தவர் வந்து சாப்பிடலாம், இல்லை இந்த மாதிரியான ஒரு ஆந்த்ரோபாலஜிக்கல் வியூ அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது.
ம்.
இதை நமக்கு யூரோப்பியன்ஸ்ட பார்க்க முடியுது. ஸோ யூரோப்பியன்ஸோடைய ஒரு இவர் பெஞ்சமின் சூல்சி அப்படிங்கிறவர் அப்படி வந்து ஒரு மிஷினரி. அவர் வந்து தேர்ட்டி டயலாக்ஸ்ல இதை வந்து சொல்றாரு. எப்படின்னா, இப்போ தண்ணியை பத்தி சொல்றோம், உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தண்ணியை வந்து இப்போ நம்ம வாங்குறோம், காசு கொடுத்து வாங்குறோம்.
ம்.
இப்போ நம்ம பாட்டிமார்கள் என்ன சொல்லுவாங்க, முன்னெல்லாம் நான் தண்ணி வாங்கினேன்னா காசு கொடுத்து வாங்கினேன்னா இப்பதான் வாங்க வேண்டியதா இருக்கு, கலிகாலம் அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
பட் ஆக்சுவலி பார்த்தாக்க இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி காசு கொடுத்தா வாங்கியிருக்கிறாங்க.
ஓ!
ஓகே, ஸோ ஒரு பானை ஒரு குடம் வந்து எவ்வளோ காசு, இந்த கிணத்துலேருந்து எடுத்துட்டு வந்தால் எவ்வளோ காசு அப்படின்னு காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதை பத்தி தகவல்கள். பல்லக்கு தூக்குறவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்கும், ஸோ யாருடைய குவார்ட்டர்ஸ் எப்படி இருக்கும், ஒயிட் டவுன் பிளாக் டவுன் எப்படி பிரியுது, இன்னும் அந்த மாதிரியான விஷயங்கள், எந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டேஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே போய் பார்க்கலாம்?
ம். சிறப்பு.
யூரோப்பியன்ஸ் தான். ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கணுன்னா இந்த மாதிரி பார்க்கலாமேன்ட்டு இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அது தொடர்பான விஷயங்களை போட்டு இதை எழுதியிருந்தேன். இதுக்கும் போன வருஷம் எனக்கு ஒரு விருது ஒன்று கிடைச்சிருந்தது.
சிறப்பு. மகிழ்ச்சி.
இது ஒரு பதிப்பகத்தார் விருது ஒன்று கிடைச்சிருந்தது.
சிறப்பு, சிறப்பு.
அது தவிர இந்த ஒரு புத்தகம் இந்த ஆண்டு கொண்டு வந்திருக்கேன்.
சிறப்பு.
ஸோ இது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் காலத்துல தமிழர்கள் புலம்பெயர்ந்து உலகம் பூரா போயிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்ல எந்தெந்த காரணத்துக்காக சென்றாங்க, ஆஹ் நிறைய விஷயங்கள் பேசப்படாம இருக்கு. குறிப்பா மரைக்காயர்களை பத்திலாம் பேசப்படாம இருக்கு. அவங்களால வந்து உலகம் முழுவதும் தமிழர்கள் எப்படி பயணம் செய்தார்கள், அப்புறம் வந்து வணிகத்துக்காக போனவங்க எப்படி செய்தார்கள் அப்படிங்கிறது. இப்போ பல விஷயங்களை தொட்டு பேசி இந்த நூற்றாண்டு வரைக்கும் அப்படின்னு இந்த புத்தகம் பேசுது. இந்த மாதிரி இந்த ஆண்டும் என்னுடைய நூல்கள் ஒரு மூணு நூல்கள் திரும்ப வருது.
சிறப்பு.
டிஎன்ஏ சயின்ஸ் பற்றி ஒரு நூல் ஒன்று வருது.
சிறப்பு.
இப்படி தொடர்ச்சியா சில அறிவியல் நூல்கள் வந்துட்டு இருக்கோம்.
ஒரு மிகப்பெரிய ஆய்வை வந்துட்டு தொடர்ந்து தமிழ் உலகத்துக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைவான கேள்வியா, இந்த வரலாறும் தமிழ் மொழியும் எந்த அளவுக்கு முக்கியமானது, முக்கியமா தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது?
சரி, எல்லா மனிதர்களுக்குமே அவங்களுடைய வரலாறு இம்பார்ட்டன்ட், அவங்களோட மொழி அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சைக் ஒரு சைக்காலஜின்னு இருக்கு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சைக் சைக்காலஜி. அது வந்து நம்ம இயங்கணும்னா அதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். ஒவ்வொருத்தருக்குமே தனி மனிதருக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என்னை பற்றிய ஒரு நம்பிக்கை, நான் என்னால் சாதிக்க முடியும், நான் திறமையானவர், என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்குமே அவங்களோட மொழியும் அவங்களுடைய வரலாறும் உறுதியா இருக்குங்கிற நம்பிக்கை வேணும்.
ம்.
ஸோ இது சீனராக இருந்தாலும் ஒரு ஜப்பான்காரராக இருந்தாலும் ஒரு மலேசியரோ இல்லை ஜெர்மனோ இங்கிலீஷ் ஹூஎவர் it is வேணும். அந்த வகையில் தமிழர்களுக்கும் இது தேவை. தமிழர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா, மற்ற இனம்லாம் என்ன பண்ணா முடிந்த அளவுக்கு உண்மையை தேடி போறாங்க. இங்க நாம என்ன பண்றோம்னாக்கா, ஏதாவது ஒண்ணு பெரிய அளவுல ஒண்ணு கிடைச்சா போதும், அந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை இன்னும் பூதாகரப்படுத்தி அந்த பொய்யான தன்மைகளை நம்ம வந்து வெளியில பேசி பேசி மனநிறைவு அடைஞ்சிருவோம் அப்படின்னு நிறைய செய்யறாங்க. ஸோ வாட்ஸ்அப்ல ஹிஸ்டரி படிக்கிற ஒரு கம்யூனிட்டியை தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
ம்.
நான்கு வரியில சொல்லுங்க போதும், எனக்கு அது போதும், நான் வரலாற்றை தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
நான்கு வரியில சொல்ல முடியாது, ஓகே, வரலாறு சொல்ல முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. ஸோ அப்படின்னாக்கா அவங்க தெரிஞ்சிக்க விரும்பலன்னு ஆயிடும். ஆக உண்மையிலேயே ஒவ்வொருத்தருமே கொஞ்சம் நேரத்தை எடுக்கணும். அவங்க நேரத்தை எடுத்து அவங்க எந்த துறையை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரத்தை எடுத்து வரலாற்றை படிக்கணும். வரலாற்றை படிக்கும்போது தமிழும் தன்னால வந்துடும்.
ம்.
சரியா? தமிழை உட்காந்து தனியா படிக்கணுமேங்கிற அவசியமே இல்லை. வரலாற்றை படிக்கும்போதே தமிழும் நமக்குள்ள தன்னாலே வந்துரும். இப்ப நான்லாம் மலேசியாவில் பிறந்த பெண், மலாய் மொழியில் படிச்சு இப்போ வெளிநாட்டுல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் பதினேழு ஆய்வு நூல்களை தமிழ் மொழியில கொடுக்க முடியுதுனாக்கா எப்படி முடியுது? படிக்கிறது மூலமா தான். வரலாற்றை படிக்கும்போது மற்ற எல்லாமே வந்துருது, ஆர்வம் நமக்கு வந்துடும். ஆக ஒவ்வொரு குடிமகனுமே, இங்க தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் குடிமகன்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருமே தங்களுடைய வீட்டுல ஒரு குட்டி நூலகம் வைக்கணும்.
குட்டி நூலகம் ஒண்ணு வச்சு அதுல புதிய நூல்களை வாங்கணும். வாங்கி வாங்கி குடும்பத்தோடு உட்காந்து படிக்கணும். வீக்கெண்ட்ஸ்ல படிக்கணும். இது மா- நாள் முடிஞ்ச உடனே ஒரு ஐந்து மணிக்கு பிறகு ஓய்வா உட்காந்து படிச்சு தனக்கு பிள்ளைகளுக்கு விளக்கி அதை சொல்லணும், நண்பர்கள்ட்ட விளக்கி சொல்லணும், அதை பத்தி பேசணும். ஆக அதன் மூலமா வரலாற்றை உள்வாங்கினால்தான் ஒரு தைரியமான ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு தனி மனிதராக வாழ முடியும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஈராயிரம் குழவிகள், டூ கே கிட்ஸ்ன்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு இந்த புரிதல் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா மொழியே வந்துட்டு தெரியல அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்து?
இல்ல, இது என்னன்னாக்கா ஒரு மாதிரியான ஒரு அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வயலேஷன் ஒண்ணு நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய தாய்மொழியை ஒரு குழந்தைகள் அறிந்து கொள்ள முடியாமல் பெற்றோர்கள் தடுக்கிறாங்க இங்க. அது தமிழ்நாட்டுல நடக்குது.
ஓ.
ஓகே, ஏன்னா அது வெளிநாடுகள்ல அது நடக்கிறது இல்ல. ஒரு ஜப்பானுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா தன்னோட கு- அந்த குழந்தை, ஒரு பிறந்த குழந்தை தன்னோட தாய்மொழியில தான் கல்வி கற்றுக்குது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் கேள்வியே இல்லை. இத்தாலி போனா கேள்வியே இல்லை. பெல்ஜியம் போனா கேள்வியே இல்லை. அவங்களோட லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு குழந்தை வளருது. ஆனா இங்க பெற்றோர்கள் என்ன டிசைட் பண்றாங்கன்னா, அந்த பிள்ளை வளர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா ஒரு குழந்தை வந்து வளர்ந்து சுயமா யோசிக்கிறது குறைந்தது பதினைந்து வருஷம் வயசு. ஆனா இவங்களே டிசைட் பண்ணி நீ தமிழ் பேசாத இங்கிலீஷ் பேசு, இங்கிலீஷ் பேசினா தான் உன்னை நான் மதிப்பேன் அப்படின்னு சொல்றது ஒரு அராஜகம். இது ஒரு வகையில ஒரு அராஜகம். ஆக அப்படிப்பட்ட ஒரு இயல்புக்கு இயற்கைக்கு மீறின ஒரு விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல நடக்குது. அதை ஒரு ஃபேஷனுங்கிற வகையில அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இப்ப இதுல மாற்றம் வேணும். எப்படின்னா இயல்பா ஒரு குழந்தைய படிக்க விடணும். இப்ப என் பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, எனக்கே தமிழ் தெரியாதுங்க, நான் படிக்கவே இல்லைன்னு பெருமை பேசுறாங்க. தெரியாதுன்னு சொல்றத பெருமை பேசுற ஒரு சொசைட்டில வர்றோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இது. இதை வந்து அப்படிதான் ஒரு நோயா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒவ்வொருமே என்ன தெளிவுபடுத்திக்கணும்னா, ஒருத்தரால ஒன்றுக்கும் மேற்பட்ட பல மொழிகளை படிக்க முடியும், தாராளமா முடியும். ஏன்னா மூளைக்கு அவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு. அப்ப து- தன் தாய்மொழியும் கொடுக்கணும். வரலாற்றை வந்து அவங்க தமிழ் மொழியிலையும் கொடுக்கணும், ஆங்கிலத்திலும் கொடுக்கணும், வேற்று மொழியிலையும் கொடுக்கணும். வேற எந்த மொழியில விரும்பினாலும் அதையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணணும். தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட எல்லாம் எக்ஸ்கியூஸ் சொல்லவே முடியாது.
ம்.
Because நான் மலேசியால பிறந்து வந்திருக்கேன், என்னால ஏன் தமிழ் படிக்க முடிஞ்சுது?
ம்.
சரி, நான் நிறைய பேரை வேற பார்க்கிறேன், பல மொழிகள் படிக்கிறவங்க நிறைய பேரை பார்க்கிறேன். முயற்சி செய்தால் எதுவுமே முடியும். நம்ம முயற்சி செய்யறது இல்ல, செய்யறதே இல்ல.
உறுதி. உறுதி.
சரி,
உறுதியா. பல்வேறு ஆழமான தகவல்கள், பார்வைகள், இவ்வளவு வரலாற்று ஆய்வு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா தமிழர்களுக்கான ஒரு ஆவணமா தான் இதை பாக்குறோம். வர வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாகவும் நிறைய தெரிஞ்சுக்க கூடியதாகவும் இருக்கும். நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி உங்களுக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.